வணக்கம் சார் இப்போ தற்போது வந்து டிடிவி தினகரன் வந்து பாஜக வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு இந்த முடிவு வந்து உங்களுடைய பொதுச்செயலாளர் சசிகலா அவர்களுக்கு தெரியுமா இல்ல அவங்களுடைய ஒப்புதல் தான் இந்த முடிவு எடுத்தீங்களா எல்லாமே பொதுச்செயலாளர் முடிவுபடிதான் சார் நடக்கும் இல்லை ஏற்கனவே வந்து திரு நாஞ்சல் டிடிவி தினகரனை ஆதரிக்கக்கூடிய நாஞ்சில் சம்பத் வந்து தொடர்ச்சியாக பாஜக எதிர்த்து பேசி எதிரான விமர்சனங்களை முன் வச்சுட்டு வந்தாரு இந்த நிலையில் தற்போது நீங்க பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்க எப்படி பாக்குறீங்க இல்லை இல்ல பொதுச்செயலாளரை சந்திச்சு பாராளுமன்ற துணை சபாநாயகர் போய் சந்திச்சாரு காலையில் மாலையில் வந்து முதலமைச்சர் ஆதரவுன்னு சொல்றாரு ம் அந்த பின்னணியில பொதுச் செயலாளர் ஒப்புதலோடு ஆதரவு சொல்லி இருக்க வேண்டும் முடியாது துணை பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் கேட்டு ஆதரவு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து திரு டி டிவி தினகரன் வந்து தன்னை தன்னை தனக்கு எதிராக பேசக்கூடிய அமைச்சர்கள் எல்லாமே ஒரு சிலரால ஒரு சிலருக்கு ஒரு சிலர் மேல பயந்துதான் செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க இப்போ அந்த அந்த பயம் திரு டிடிவி டிவி தினகரனுக்கும் வந்துருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா அந்த பயம் எப்படி அவருக்கு என்ன பயம் வேண்டிக்கிறது இல்ல ஒரு சில ஒரு சில ஒரு சிலர் மேல பயத்தினாலதான் அதிமுக அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் வந்து அமைதியா இருக்கிறாங்க பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க இந்த மாதிரி வந்து திருப்பி திருப்பி சரி வந்துருவாங்க ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி பேசினாரு பேசினாரு அவருக்கு பயப்பட வேண்டிய அவசியம் அவரோட அமைச்சராக இருக்கா கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அவருடைய கட்சி சார்ந்து சரி இருக்கணும் விரும்புகிறாரு இல்ல ஏற்கனவே வந்து அமைச்சர்கள் விஜயபாஸ்கர் வீட்ல ரைடு நடந்தப்போ கூட அங்கேயும் எதிராக கோஷங்கள் முன்வைக்கப்பட்டது இந்த மாதிரி ரைடுகள் தொடர்ந்து நடந்ததுனால அமைச்சர்கள் எல்லாமே மௌனம் காத்து வர்றாங்க சொல்லி ஒரு ஒரு பரவலாக விமர்சனமும் வந்தது இப்போ அது அதனாலதான் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்க மூன்று மூன்று அணிகளுமே ஆதரவு தெரிவிக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாமா அப்படி எடுத்துக்க முடியாது அதாவது அவங்க ஆதரவு கேட்கிறாங்க புதுச்செயலால் அந்த ஆதரவை பண்றாங்க கலந்து உள்ள செத்துக்கு பிஜேபிக்கு சப்போர்ட்னு சொல்கிறாங்க ரைட்டா ஓகே அதுபோக இந்த டேரக்டல் உருட்டலுக்குலாம் இந்த தமிழ்நாடுக்கெலாம் அண்ணா அதிமுக பயக்காதன்றது எல்லா கட்சியுமே தெரியும் அதையும் மீறி சில பேர் பயந்தால் அவருடைய அறியாமையை காட்டுது அண்ணாதிமுகவுக்கு அது அழிவு கிடையாது ஓ ஓ திரு ராம்நாத் கோவிந்த் பாஜகவினுடைய வேட்பாளரை உங்களுடைய பொதுச்செயலர் திருமதி சசிகலா வந்து ஆதரிக்கிறதுக்கான காரணம் என்ன சார்